என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார் இன்றைக்கி பார்க்கக்கூடியது ராமேஸ்வரத்தில் இன்றைக்கி தனுஷ்கோடி வந்து ஒரு சுற்றுலா பிளேஸுங்க. தனுஷ்கோடி போகக்கூடிய பகுதிகளில் வந்து 2-3 இடத்துல பார்த்தீங்கன்னா இது போன்ற மண் திட்டுகள் நிறையா இருக்குது. அந்த ரோட்டுகளை பூரா கிராஸ் பண்ணி காற்றுக்கு மண் அடித்து ஃபுல்லாக மண் கிடக்குது. இதனால் வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிற சூழ்நிலை இருக்குது. நிறையா வாகனங்கள் வந்து நிறைய டிராஃபிக் ஆகுது. இந்த மண் ஒரு வண்டி போனால் தான் ஒரு வண்டி வர வேண்டிய நிலைமையில் இருக்கிறனால இங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய வாகன ஓட்டிகள் மிக சிரமப்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறாங்க. அதனால் இதை கருத்தில் கொண்டு ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய நகராட்சியின் சார்பாக இந்த டிராஃபிக் இடையூறு இல்லாமல் இந்த ரோடுகளை சரி செய்து தரணும்னு என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பகுதி எதுன்னா ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய தனுஷ்கோடி செல்லக்கூடிய பகுதி, அதாவது லைட் ஹவுஸுக்கு ஆப்போசிட்டில் 2-3 இடங்களில் பாருங்கள். இங்கேருந்து கண்ணு கட்டின தூரம் பூரா வண்டி வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. எகனையுமே வந்து வாகனங்கள் போகக்கூடிய நிலைமையில் இல்லை. சிங்கிள் ஒரு வண்டி போனால் இன்னொரு வண்டி இது பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கு பாருங்கள். ஒரு ஆட்டோ தான் அதில் போக முடியுது, அடுத்த வண்டி நின்று தான் வருது. இந்த போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இந்த மண்ணுகளை சுத்தம் பண்ணி சாலைகளை கிளியர் பண்ணி கொடுக்கணுன்ட்டு வரக்கூடிய டூரிஸ்ட்டு பிளேஸாக இருக்கறனால வரக்கூடிய மக்களுக்கு போக்குவரத்து இடையூறுலாம் பண்ணி கொடுக்கணும் என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.